உடனுக்குடன் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து திருச்சி பாலக்கரையில் இஸ்லாமியர்கள் தற்போது போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது திருச்சி பாலக்கரையில் இஸ்லாமியர்கள் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. 600க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது பாலக்கரையில் இஸ்லாமியர்கள் போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 600க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசை கண்டித்து போராட்டம் நடத்தப்பட்டு வருவதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளவரசன், தற்போது இஸ்லாமியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன, அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
கண்டிப்பா உமா, திருச்சி பாலக்கரையில வந்து தற்போது வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதாவது மத்திய அரசு வந்து வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து இந்த போராட்டத்தை ஈடுபட்டு தங்களுக்கு வந்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது இஸ்லாமியர்கள் மத உரிமைகளை பறித்து அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக்குவதுடன் வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது எனவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த மசோதா திருத்தத்தின் மூலம் நாடு முழுவதும் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சுமார் 7,85,000க்கும் மேற்பட்ட சொத்துக்கள் வந்து பெரும் அபாயத்திற்கு ஆளாகப்பட்டுள்ளதாகவும், வக்ஃபு வாரிய சொத்துக்கள் மீதான முடிவுகள் எடுக்கும் உரிமையை வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கியதன் மூலம் வக்ஃபு சொத்துக்கள் வந்து இஸ்லாமியர் பறிக்கும் நிலை அபாயம் உள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதனை கண்டித்துதான் தற்பொழுது அவர்கள் மத்திய அரசு கண்டித்து உடனடியாக இந்த மசோதாவை வந்து வாபஸ் பெற வேண்டும் என குறித்து நூற்றுக்கணக்கான பெண்கள் உள்ளிட்ட சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்று அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் நிலையில் உடனடியாக வந்து இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை வந்து ஊழலுக்கு வழிவகுப்பதுடன் வருமானத்தை குறித்து அதை வந்து மேலும் பலவீனப்படுத்தும் வகையில் இந்த திட்டம் உள்ளது. ஆகையால் மத்திய அரசு உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என அவர்கள் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கோரிக்கை முழக்கத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உமா,
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை,
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை,
வக்ஃபு நிலத்தை அபகரித்து,
வக்ஃபு நிலத்தை அபகரித்து, வக்ஃபு சொத்தை நிர்வகிக்க
திருட்டு கும்பல் யாரடா?
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு,
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு.